annamalai சொத்து விவகாரம் எண்பத்தைந்து கோடி நிலம் வந்து வாங்கியிருக்காரு.
அவரும் அவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, அவர் ஒய்ஃபு, அவங்க ஒரு IT company வச்சுருக்காங்க. அப்பப்போ சேர்கிற காசை வந்து போட்டு வச்சுருக்காங்க அட்டைப்பெட்டியில். அப்புறம் துவைக்க போடும்போது பேண்ட்டை உள்ள கை விட்டால் ஒரு இரநூறுவா இருக்கும். இந்த மாதிரி மிஞ்சிற காசெல்லாம் சேர்த்து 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 அந்த உண்டியலை உடைப்போம். மிஷின் வேறு கொண்டு வந்து எண்ணியிருக்காங்க. பார்த்தா ஒரு எழுபத்தி ரெண்டு கோடி ரூபா இருந்திருக்கு. நான் ஒரு ஐம்பது கோடிக்கு ஒரு ஈசிஆரில் ஒரு வீடு, ஒரு எழுபத்தி ரெண்டு கோடிக்கு இப்போ நிலம் வாங்கியிருப்பார். ஏற்கனவே ஒரு எண்பது ஏக்கர் நிலம் இருக்குது ஊரில். இப்போ லண்டன் போய் பார்த்துட்டு வந்தார். ஏன்னா நாளைக்கு பையங்க அங்கே படிக்க போகிறான் போது தங்குறதுக்கு வீடு வேணும், அவங்களுக்கு ஒரு இன்கம் வேணும். அதெல்லாம் சிம்பிளாக பண்ணியிருக்காப்புல. தேசபக்தர்ன்றதுனால நம்ம நாட்டிலேயே நம்ம பாரம்பரிய தொழிலே பண்ணணுன்றதுக்காக தான் இயற்கை விவசாயம் பண்ணார். அது உங்களுக்கு பொறுக்கலையா? அவர் அரசியல் பிரச்சாரத்துக்கு அதை வச்சுருக்காரு. அவ்வளோ பெரிய கார் எடுத்துகிட்டு கடைக்கெல்லாம் போக முடியுமா? அதனால ஒரு ஹுண்டாய் சொந்தக்காரன் கல்யாணத்துக்கு போகும்போது எல்லாம் பெரிய காரில் வருவான். அவர் மனைவி சாதாரண இந்த காரில் போனால் அதுக்கு ஒரு கார். நான் இப்போ நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து ஃப்ளைட்டில் வராரு, காரை ஓட்டிகிட்டா வர முடியும் சென்னைக்கு. சரி, சென்னை பங்களாவில் ஒரு கார், ஒரு டிரைவர், ஒரு அஞ்சு ஆறு கார் தான் இருக்கும். அவ்வளோதான். சிம்பிளாக தான் வாழ்ந்துட்டு இருக்கார் அவர். வந்து பெருசாலாம் ஒன்றும் நீங்கள் நினைக்கிற மாதிரி. நேற்று இப்போ இப்போ டிவிஎஸ்பிட்டியில் வந்தாலும் இன்றைக்கி இவ்வளோ வராருன்றப்ப என்னால் பொறுத்துக்க முடியல. annamalai வந்து எப்படின்னா பிஸ்னஸ் மேக்னெட். அரசியலை வச்சு எந்த பதவியும் இல்லாமல் ஷார்ட் பீரியடில் எப்படி சம்பாதிக்கலாம். அது கோயம்புத்தூர் அந்த பெல்ட்டுக்கு போனாலே வந்துடுமா.
annamalai அவர்களை வந்து இந்த தலைவர் பதவியிலிருந்து நீக்கிறதுக்கான காரணமே வந்து அண்ணாமலையுடைய அந்த ஒரு வேகம், அவருடைய பேச்சு.
உப்புக்கு பெறாத கட்சியாக இருந்துச்சு, அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லாமல் இருந்துச்சு. அதை இவ்வளோ கோடிக்கு மார்க்கெட் பண்ண முடியும்னு காமிச்சதே annamalai. அப்போ அவங்களாம் வயிற்றுச்சல் படாமல் என்ன பண்ணுவாங்க? இப்போ கல்யாணம் ராமன்றவரெலாம் எக்ஸில் போட்டிருக்காரு. போலீஸ் வந்து திருடனை பிடிப்பான். இது ரிவர்ஸில் இருக்குது. annamalai ஒரு போலீஸ், அண்ணாமலையே கல்யாண ராமன் பிடிச்சிட்டாப்புல. பிடிச்சி இந்த டேட்டா கொடு, இதை கொடு, வாட்ச் வாங்கின டேட்டா கொடு. annamalai இதை பார்த்தாருன்னா கூட முதல்ல அந்த வாட்சை தூக்கி போடும்.
அவருக்கு ராசி இல்லாத ஒரு வாட்சா.
ஆமாம், ரோட்டில் கிடக்கிற இரும்பெல்லாம் எடுக்காது, அதில் சைத்தான் இருக்கும், அது இருக்கும். அது மாதிரி பழைய இரும்பில் செஞ்ச வாட்சை வாங்கினதுலேருந்து தத்திரியம் அவர் போச்சு. இப்போ அமித்ஷாஜின்னா அதை விட ஆயிரம் மடங்கு பெரிய ஆள்மா. அவங்கெல்லாம் அவங்க குடும்பத்துக்காக ஒரு மகனுக்காக பேட்டு கூட பிடிக்க தெரியாது. ஆனால் ஐசிசியோட பிரசிடென்ட் ஆக்கி வச்சிருக்காங்க. அப்போ இப்போ தலைவன் எவ்வளியோ தொண்டன் எவ்வளியோ. அது மாதிரி அமித்ஷா கூப்பிட்டு எப்படி எழுபது ஏக்கர் வாங்கினேன்னா, யோ நீ ஓகேமான்னு கேட்டால் என்ன ஆகும்?
சார், annamalai சொத்து விவகாரம் எண்பத்தைந்து கோடி நிலம் வந்து வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லி இப்போ சமீபத்தில் ஒரு செய்தி வந்திருக்கு. அதுக்கு வந்து அண்ணாமலையும் வந்து ஒரு அறிக்கை விட்டிருக்காரு, ஆமா நான் வாங்கியிருக்கேன் அப்படின்றது. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
உண்மையை தானேம்மா சொல்லியிருக்காரு. வாங்கியிருக்கேன்னு உண்மையை ஒத்துக்கிட்டாரு. அவர் பேரில் தான் வாங்கியிருக்கேன்றாரு. இதை நம்ம எப்படி பார்க்குறது? உண்மையை ஒரு மனுஷன் சொல்லும்போது சரி அப்படின்னு விட்டுற வேண்டியதுதான். உண்மையை சொல்லிட்டார்ல.
இல்லை, எண்பத்தைந்து கோடி வந்து வாங்கியிருக்காரு அப்படின்றது கேள்விதானே சார்.
எண்பத்தஞ்சு கோடி வாங்கியிருக்காரு அப்படின்றதுமா அவர் சிறுக சிறுக சேமிச்சிருக்காரு. அவரும் அவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, அவர் ஒய்ஃபு, அவங்க ஒரு IT company வச்சுருக்காங்க.
ஸோ இப்படி இருக்கும்போது அப்பப்போ சேர்கிற காசை வந்து போட்டு வச்சுருக்காங்க அட்டைப்பெட்டியில். அட்டை டப்பா அவங்க வீட்டில் வச்சுருப்பாங்க, ஒய்ஃப் தனியாக வச்சுருக்காங்க. இது இந்த ஏழு எட்டு வருஷமாக மிஞ்சிற காசு பியூட்டி பார்லருக்கு போகிறாங்கன்னா ஒரு ஆயிரரூவா கொடுக்குறாங்க, ஒரு நூற்றம்பது ரூபா மீதி வருது, அதை அப்படியே போட்டு வைக்கிறாங்க. இப்போ இவரும் போகிறாரு, சுற்றுப்பயணம் போகிறாரு, அங்கே போகிறாரு, மீதி உள்ள காசு. அப்புறம் துவைக்க போடும்போது பேண்ட்டை உள்ள கையை விட்டால் ஒரு இரநூறுவா இருக்கும். இந்த மாதிரி மிஞ்சிற காசெல்லாம் சேர்த்து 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 வச்சுருக்காங்க. சேர்த்து வைக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ விநாயகர் சதுர்த்தி வந்துருக்கு. சரி என்ன பண்ணுறது, பதவியும் இவ்வளோ இருக்க, வேறு பதவியும் தரல, என்னங்க பண்ணலாம் அப்படின்னு லீவில் உட்காந்து சுண்டல் பொரி சாப்பிட்டு பேசிகிட்டு இருந்திருக்காங்க வீட்டில். பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம பிள்ளைங்க ஃப்யூச்சர் என்ன ஆகுது, நீங்கள் உங்கள் வாழ்க்கையை எப்படி போச்சு, ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்து ரிசைன் பண்ணிட்டு வந்தீங்க, வந்து ஏதோ ஐசிஆரில் ஒரு வீடு ஒரு எழுபத்தஞ்சு கோடி ஐம்பது கோடிக்கு வாங்கினீங்க, அதை தவிர நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்க?
அந்த வீடு வாடகை வீடு மாதம் ஆறு லட்ச ரூபாய் வந்து கட்டுறாங்க.
ஃபாரினில்
அதுவும் அவங்க நண்பர்கள் தான் வந்து கட்டுறாங்க.
முதல்ல நண்பர்கள் கட்டிகிட்டு இருந்தாங்கம்மா, பதவி போனோடனே நண்பர்கள் கட்ட மாட்டேன்ட்டாங்க. சார் அதை சொந்தமாகவே வாங்கிட்டாங்கன்ற மாதிரி இருக்குது. அதுவும் சும்மா ஒரு அறுபது கோடி ஐம்பது அறுபது கோடி தான் வரும் போல் வாங்கிட்டா, இதை வச்சு நம்ம எப்படிங்க குடும்பம் நடத்துறது, எப்படி நம்ம வாழ்கிறது அப்படிங்கும்போது நம்ம பிள்ளைங்களோட ஃப்யூச்சர் என்னன்னு பேசியிருக்காங்க. சரி அப்போ நம்ம சேமிப்பை எடுத்து பார்ப்போம், பார்த்துட்டு பிள்ளைங்க ஃப்யூச்சருக்கு எதாவது ரெடி பண்ணிடுவோம். அவங்க ஒய்ஃப்ட்ட அவர் சொல்லியிருக்காரு, நீங்கள் வந்து இதை பாருங்கள், இதை IT company நீங்கள் பாருங்கள், ஏன்னா பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவர் annamalai, உங்களுக்கு தெரியுமில்ல, பெண் உரிமை கொடுக்குறவர், பெண்களுக்காகவே வந்து பெண்கள் நல்லா இருக்கணும், இப்போ இந்த திமுக ஆட்சியில் பெண்கள் ரொம்ப குடும்பப்படுத்தப்படுறாங்கன்ற மாதிரியான கொள்கை உள்ளவர். அப்போ தன்னோட மனைவிக்கு எவ்வளோ சுதந்திரம் கொடுப்பாருன்றது அது சொல்லி தெரிய வேண்டியது. அப்படி இருக்கும்போது நீங்கள் உங்கள் தொழிலை பாருங்கள், நான் வந்து இப்போ அரசியலில் நான் எவ்வளோ பீக்கில் வந்தேன், கடைசியில் இந்த படுபாவிகளை என்னை ஏமாற்றிட்டாங்க, எந்த பதவியுமே கொடுக்கல அப்படிங்கும்போது அப்போ அவங்க கேட்டிருக்காங்க, இப்போ நம்ம சரிங்க உங்கள் வாழ்க்கை எப்படி நாசமாக போனால் நமக்கு என்ன, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் IT company வச்சேன் நான் பொழைச்சிக்குவேன், நீங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா சொத்து இருக்குது, எண்பது ஏக்கர் எழுபது ஏக்கர் ஆடு மாடெலாம் இருக்குது, பிள்ளைங்க வாழ்க்கை அப்படின்னு கேட்டோன்னே அப்போ தான் டக்குன்னு ஒரு ஐடியா ஸ்ட்ரைக்காக இருக்குது. நம்ம பிள்ளைங்களுக்காக நம்ம சேர்த்து வச்சோமே அந்த உண்டியலை உடைப்போம், நீ ஃப்ரீயாக தானே இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த அட்டைப்பெட்டி உண்டியலை உடச்சிருக்காங்க. உடச்சி எண்ணிருக்காங்க. என்ன என்ன முடியல, ஒரு நாலு பேர் வேலைக்காரங்க இருக்காங்க வீட்டில், வெறும் நாலு பேர் டிரைவரு பசங்கள்லாம் கூப்பிட்டு இதை எண்ணுங்கப்பான்னு இருக்காங்க.
இவ்வளோ கோடிக்கணக்கான அமௌண்ட் வந்து என்ன
எல்லாம் பிரித்து எண்ணியிருக்காங்க. என்னென்னா நைட்டு வரைக்கும் போயிட்டுருக்கு. சரி நைட்டு இங்கேயே தங்கி எண்ணி கொடுத்துட்டு போயிருங்கப்பான்னா அடுத்த நாள் மத்தியானம் வரைக்கும் எண்ணியிருக்காங்க. மிஷின் வேறு கொண்டு வந்து எண்ணியிருக்காங்க. பார்த்தா ஒரு எழுபத்தி ரெண்டு கோடி ரூபா இருந்திருக்கு. இங்கே சிறுக சிறுக சேமித்தது பாவம். சேமித்த உடனே என்ன பண்ணலாம் அப்படின்னா, சரி நிலம் வாங்கி போடலாங்க, சும்மா ஒரு ரொம்பலாம் வேணாம், ஒரு ஐநூறு மாடு ஒரு ஐநூறு ஆடு வாங்கி ஒரு இயற்கை விவசாயம் மாதிரி நம்ம பண்ணுவோம். அதே மாதிரி ஒரு கம்மியாக ஒரு ஐம்பது ஏக்கர் அறுபது ஏக்கர்லேருந்து ஒரு எழுபது ஏக்கர் வரைக்கும் வாங்குங்க போதும், அது போதும்.
கம்மியா.
வாங்கிட்டு அதில் விவசாயம் பண்ணோம் அப்படின்னா அதை வச்சு உங்களோட ஃப்யூச்சருக்கும் இதாக இருக்கும், பிள்ளைங்களோட ஃப்யூச்சருக்கு நாளைக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு உதவும்ல. ஒரு ஐநூறு மாடு இருந்தால் பத்தாதா? ஐநூறு மாடு ஒரு ஐநூறு ஆடு இருந்தால் அவங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், அவங்களுக்கு பஸ் ஃபீஸ் கட்டணும், அப்புறம் யூனிஃபார்ம் காசு கேட்பாங்க, இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வச்சா பல தொல்லைகள், இதுக்கு அது இதுன்னு வாங்க, டூர் போவாங்க. ஸோ அப்போ அந்த பிள்ளைங்க ஃப்யூச்சருக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்றக்காக அந்த எழுபத்தி ரெண்டு கோடியை கொண்டு போயிருக்காங்க.
கொண்டு போய் அதுக்குள்ளே இடம் வாங்கலாம் அப்படின்னு பார்த்துருக்காங்க. அப்போ பல பேர் நூற்றி நாற்பது கோடி நூற்றி இருபது கோடின்னு சொல்லியிருக்காங்க. அது அவங்களுக்கு கட்டுப்படி ஆகாது. ஏன்னா இவங்க கஷ்டப்பட்டு சேர்த்து ஏழைகள் தானே. அப்படி இருக்கும்போது சரின்னு ஒருத்தர் மட்டும் கரெக்டாக ஒரு எண்பத்தஞ்சு கோடி ஏதோ சொல்லியிருக்காரு. இப்போ எழுபது சொல்லியிருக்காரு. இப்போ குறைச்சி குறைச்சி பேசியிருக்காங்க. ஏன்னா பாவம் அவங்க கையில் எழுபத்தி ரெண்டு கோடி தான் இருந்திருக்கு. குறைச்சி குறைச்சி பேசுறாங்க. கடைசியாக அவன் எழுபத்தஞ்சுக்கு வந்து நின்றுருக்கான். அப்புறம் அப்படியும் பேசி என்கிட்ட இவ்வளோ தான் என் கையில் இருக்குது அப்படிங்கும்போது அதில் எண்ணி பார்க்கும்போது ஒரு நாலு லட்ச ரூபா குறைஞ்சிருக்கு. அப்புறம் ஒய்ஃப் ஷாக் ஆகிட்டாங்களே, என்னங்க எப்படிங்க இவ்வளோ தூரம் வந்துட்டோம் எப்படி வாங்குறதுன்னா, சரிம்மா லோன் போட்டுடலாம், மூணு லட்ச ரூபா என்ன லோன் போட்டு அந்த காசை வாங்கி இதை போட்டு எழுபத்தி ரெண்டு கோடியாக ரவுண்டாக கொடுத்து வாங்கிடலாம்னு சொல்லி லோன் போட்டு வாங்கியிருக்காங்க. அதே அவரே சொல்லியிருக்காரு.
மாதம் ஆறு லட்சம் கட்ட முடியாதவரை வந்து எப்படி லோன் வாங்கி வாடகை வீட்டுக்கு ஆறு லட்ச ரூபாய்?
இது எந்த ஆறு லட்சம்னா அவர் கட்டலையேம்மா, ஃப்ரெண்டு கட்டணும் போது அவரே ஏன் கஷ்டப்படுறாரு, புரியுதா? ஃப்ரெண்டு கட்டுறேன்றாங்க, சரி மச்சான் ஒரு ஆறு லட்ச ரூபா தரேன் நீ போய் வீடு ஓகேடா அப்படின்னு சொல்லி இருக்கார். இவ்வளோ நாள் பதவியில் இருக்க வரைக்கும் இருக்கார். அதுக்கப்புறம் ஃப்ரெண்டு வந்து பிஜேபிக்காரர் தான், டெல்லிக்காரரு, டெல்லியிலே குஜராத்லேயே இருக்காருன்னு நினைக்கிறேன். அவரு கட்டிக்கிட்டே இருக்கார். அப்புறம் சொல்லியிருக்கா, மச்சான் உனக்கு பதவி போயிடுச்சு, இதுக்கு மேலே நான் நட்பு பாராட்ட முடியாது உனக்கு, பார்த்துக்க அப்படின்னு. சரி வாங்கிடவான்னா, சரி உன் பேர்லேயே வாங்கி எனக்கு கொடுத்துரு, இப்போதைக்கு என் பேரில் பத்திரம் போட வேணாம், உன் பேரில் எவ்வளோ சொல்கிறாங்கன்னா ஐம்பது ரூபா தான்டா சொல்கிறாங்க, நான் வாங்கி தரேன். சரின்னு வாங்கி போட்டு கொடுத்தாங்க. அவர் பேரில் தான் இருக்குது வீடு. பத்திரம் போட்டு அவர்
இப்ப இந்த இடம் வாங்கினதே வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறேன், அதுக்காக தான் இது வாங்கியிருக்கேன்.
ஆமாம்மா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு தான் இடம் வாங்குவாங்க. சும்மா இடத்த வாங்கி என்னம்மா காய போடுறதுக்கு இடம் வாங்குவாங்க. அதான் ஐநூறு மாடு, ஐநூறுலேருந்து ஆயிரம் மாடு கம்மியாக வச்சு ஒரு பண்ணையை வைக்கலாம் சின்னதாக அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காரு. ஆடுகள் ஒரு ஐநூறு ஆயிரம் ஆடுகள் வச்சு சின்னதாக பிளான் பண்ணுறாரு. ஒரு பத்தாயிரம் கோழி, அவ்வளோதான். சிம்பிளாக ஒரு சின்ன பண்ணை மாதிரி தான் பண்ணிவிட்டு கோதுமை இது மாதிரி ஒரு ப ஐம்பது இருபது ஏக்கரில் கோதுமை, ஒரு இருபது சும்மா ஒரு இருபது ஏக்கரில் அரிசி நெல், ஒரு இருபது ஏக்கரில் கம்பு அப்படின்னு ஒரு சிம்பிளாக பண்ணலான்னு ஆசைப்பட்டிருக்காரு. அதுக்கு ஜி வேறு இது தராருல, லோன் தராருல, அதுக்கு அப்ளை பண்ணியிருக்காரு. சொல்லியிருக்காரு, அவரே சொல்லியிருக்காரு. ஏதோ பிரதமர் கிசான் திட்டம் ஏதோ ஹிந்தியில் சொன்னார் ஞாபகம். அந்த திட்டத்தின் கீழே அவங்க பேர் ஒய்ஃப் பேரில் ஏற்கனவே மூணு லட்ச ரூபா லோன் வாங்கியிருக்காங்க, எழுபது எழுபத்தி ரெண்டு கோடிக்கு பத்தாக்குறைக்கு. அப்புறம் இதை போட்டு பாவம் பண்ணிட்டு ஆரம்பிப்பாங்க. இதில் எல்லாருக்கும் வயித்தெரிச்சல்மா, இவ்வளோ சீக்கிரம் இவ்வளோ காசு சம்பாதிக்கிறான்னா அவர் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசு, புரியுதா அவங்களுக்கு?
இப்ப
அவரும் ஒய்ஃபும் போட்டு சேர்த்து வச்சு, அவரே சொல்லியிருக்காரு பாருங்க, சேர்த்து வைத்த பணம் அப்படின்னு இருக்குது அப்படின்றது சேர்த்து வச்சுருக்காரு.
மனைவி பேர்ல தான் இருக்கு அப்படின்னு
ஒரு மனுஷன் சேர்த்து வச்சு தன்னோட பிள்ளைங்க ஃப்யூச்சருக்காக ஒரு இடத்த வாங்கி, அதுவும் வந்து இயற்கை விவசாயம். ஏன்னா அவர் IT company ஆரம்பிக்க முடியாதா, துபாயில் இன்வெஸ்ட் பண்ண முடியாதா? அவர் ஒரு தேசபக்தன், புரியுதா உங்களுக்கு? எந்த காசை கொண்டு போய் துபாயில் பண்ணலாம்ல, அந்த சேர்த்து வச்ச காசெல்லாம் அடுக்கி டாலராக மாற்றி கொண்டு போய் துபாயில் பண்ணலாம். ஹவாலாவில் மாற்றி விட்டு அஞ்சு நிமிஷத்தில் மாற்ற போகிறான். இப்போ லண்டன் போய் பார்த்துட்டு வந்தார். அங்கே சில சொத்துக்கள்லாம் வந்து சின்னதாக சிம்பிளாக வாங்கி போட்டிருக்காரு. நாளைக்கு பையங்க அங்கே படிக்க போகிறாங்க போது தங்குறதுக்கு வீடு வேணும், அவங்களுக்கு ஒரு இன்கம் வேணும், அதெல்லாம் சிம்பிளாக பண்ணியிருக்காப்புல. இருந்தாலும் அவர் ஒரு தேசபக்தர்ன்றதுனால என்ன பண்ணுறாருன்னா, நம்ம நாட்டிலேயே நம்ம பாரம்பரிய தொழிலே பண்ணணுன்றதுக்காக தான் இயற்கை விவசாயம் பண்ணுறாரு. புரியுதா உங்களுக்கு? இயற்கை விவசாயம், இயற்கை மாடுகள், ஆடுகள் இதை வச்சு பண்ணலான்னு சிம்பிளாக பண்ணுறாரு. அது உங்களுக்கு பொறுக்கலையா? எல்லா சேனலும் மைக்கை வச்சுட்டு பேட்டியை போடுறோம்.
இல்ல பாஜகவினரே வந்து annamalai வந்து இவ்வளோ குற்றச்சாட்டு வந்து வைக்கிறாங்க. annamalai வந்து கட்சியிலிருந்து ஒதுக்கணும் அப்படின்றதுக்காக.
அவங்களுக்கெல்லாம் வயித்தெரிச்சல்மா. அம்மா, பாஜகவில் எவனுமே சே annamalai வர்றதுக்கு முன்னாடி எவனுமே வந்து சேர மாட்டாம்மா. புரியுதா? உப்புக்கு பெறாத கட்சியாக இருந்துச்சு அது. புரியுதா? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லாமல் இருந்துச்சு. அதை இவ்வளோ கோடிக்கு மார்க்கெட் பண்ண முடியும்னு காமிச்சதே யார்? annamalai. அப்போ அவங்களாம் வயித்தெரிச்சல் பண்ணாமல் என்ன பண்ணுவாங்க? இப்போ கல்யாணம் ராமன்றவர்லாம் எக்ஸில் போட்டிருக்காரு. அவர்லாம் வயித்தெரிச்சல்னா இவ்வளோ ஷார்ட் பீரியடில் எழுபத்தி ரெண்டு கோடி ரூபா சேர்த்து வச்சுருக்காங்கன்றதே அவர் ஷாக்கிங்காக இருக்கும். ஒரு ஒய்ஃப் ஹஸ்பண்டு சேர்ந்து எழுபத்தி ரெண்டு கோடி. நீங்கள் வந்து இதெல்லாம் தெரிஞ்சுங்க, நாளைக்கு வந்து உங்கள் குடும்பத்துக்கு யூஸ் ஆகும். எப்படி சேர்த்து வைக்கிறது, எப்படி இடம் வாங்குறது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அவர் பார்த்து எல்லோரும் பொறாமை தான். வேறு என்ன, ஒருத்தர் நம்ம சமூகத்தில் வளர்ந்துடக்கூடாது. என்ன ஒரு ஐம்பது கோடிக்கு ஒரு ஈஸியாரில் ஒரு வீடு, ஒரு எழுபத்தி ரெண்டு கோடிக்கு இப்போ நிலம் வாங்கியிருப்பார். ஏற்கனவே ஒரு எண்பது ஏக்கர் நிலம் இருக்குது ஊரில். ஸோ வந்து இவங்களாம் சொல்கிறாங்க அது வந்து இரநூறு கோடிக்கு மேலே வரும் அந்த இடம். வரலாம், வந்தால் என்ன, கம்மியான ரேட்டுக்கு அடித்து பேசி வாங்கியிருக்காருல்ல. அந்த திறமையை தான் பாராட்டணுமே தவிர நீங்கள் வந்து ஒருத்தரை குற்றம் சாட்டிக்கிட்டே இருக்கக்கூடாது.
ஒரு பாஜக தலைவரா இருந்தவர், அவர் மேல வந்து எதனால வந்து பாஜகவினரே வந்து இவ்வளவு குற்றச்சாட்டுகள் வைக்கணும்?
ஆமாம்மா, வயித்தெரிச்சல் தான், வேற என்னம்மா இருக்குது?
வைத்தெரிச்சல்.
புரியுதா? நேற்று இப்போ இப்போ டிவிஹெச்பிட்டியில் வந்தாலும் இன்றைக்கி இவ்வளோ வராருன்றப்ப என்னால் பொறுத்துக்க முடியல. அது வந்து annamalaiயோட நாலேஜை பொறுத்து இருக்குது. annamalai வந்து ஒரு பெரிய வந்து ஒரு எப்படின்னா பிஸ்னஸ் மேக்னெட். அரசியலை வச்சு எந்த பதவியும் இல்லாமல் ஷார்ட் பீரியடில் எப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்றதுல ஒரு பயங்கர டேலண்டான ஆள். அது கொங்கு பெல்ட்டில் இருக்கவங்களுக்கே வர டேலண்ட்டு தான் அது. அதில் என்ன தப்பு இருக்குது அதில்? ஏன் எடப்பாடியார் சம்பாதிக்கலையா? வேலுமணி தங்கமணிலாம் சம்பாதிக்கலையா? அது கோயம்புத்தூர் அந்த பெல்ட்டுக்கு போனாலே வந்துடுமா வருமானம், ஆட்டோமேட்டிக்காக வரும். அது கொங்கு பெல்ட்டுக்குள்ளே ஒரு பெரிய ராசி அது. இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டு நீங்கள் எங்கே பார்த்தீங்கன்னாலும் மதுரையெல்லாம் டீ கடை வச்சு சுற்றி திரிவாங்க. நீங்கள் கோயம்புத்தூரில் போனீங்கன்னா எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க. ஸோ அந்த நாலேஜ் வந்து அங்கே கொங்கு மக்களுக்கு தான் வரும். ஒரு கொங்கு பெல்ட்டை சேர்ந்தவர் ஏதோ ஒரு வீடு, இப்போ இங்கே ஒரு ஐம்பது கோடி ரூபா அங்கே எங்கே இருக்காரு, அங்கே கோயம்புத்தூரில் ஒரு பத்து கோடி ரூபாய்க்கு ஒரு சின்ன வீடு தான் வச்சுருக்காப்புல. ஒரு நாலு காரு. இப்போ இவர் எடுத்துகிட்டு போயிட்டாருன்னா ஒய்ஃப் எப்படி கடைக்கு போவாங்க, அவங்க எப்படி ஆஃபீஸுக்கு போவாங்க?
கம்மி ரேட்ல ஒரு நாலு காரு.
ஆமாம், இல்லை மெயினாக பிரச்சாரத்துக்கு போகும்போது நீங்கள் ஒரே நாளில் மதுரையிலேருந்து இப்போ கோயம்புத்தூர் போகணும், கோயம்புத்தூர்லேருந்து கரூர் போகணும், கரூர்லேருந்து திருச்சி வந்து ஸ்டே பண்ணணும் அப்படின்னா சின்ன காரெல்லாம் தாங்காதுமா அரசியல். அதனால தான் சிம்பிளாக ஒரு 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 கோடி ரூபாய்க்கு இந்த இது அது எந்த வர ஏதோ இது வச்சுருக்காங்க நினைக்கிறேன், டொயோட்டாவோட அது அவர் அரசியல் பிரச்சாரத்துக்கு அதை வச்சுருக்காரு. அவ்வளோ பெரிய கார் எடுத்துகிட்டு கடைக்கெல்லாம் போக முடியுமா? திடீர்னு ஒரு கடைக்கு போகணும், ஒரு சட்டை எடுக்க போகிறாரு, ஒரு செருப்பு எடுக்க போகிறாரு, அவ்வளோ பெரிய காரை பார்க்கிங் பண்ண முடியாது. அதனால ஒரு ஹுண்டாயில் ஒரு மீடியமான ஒரு கார் வச்சுருக்காரு. அது அவருக்கு. அவர் ஒய்ஃபும் அதே மாதிரி தான். டக்குன்னு ஆஃபீஸுக்கு போகிறதுக்குன்னா அவங்க ஒரு IT company வச்சுருக்க ஓனர், அதுக்கு ஒரு கார் வச்சுருக்காங்க. சும்மா கடை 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 கண்ணிக்கு போகணும் அப்படின்னா அதுக்கு ஒரு காரு. சொந்தக்காரன் கல்யாணத்துக்கு போகும்போது எல்லாம் பெரிய காரில் வருவான். annamalai மாநில தலைவராக இருந்தார். அவர் மனைவி சாதாரண இந்த காரில் போனால் அதுக்கு ஒரு கார், அவ்வளோதான். இதுக்கு மேலே அவங்ககிட்ட ஒன்றும் கிடையாது. போல் சின்ன காரு கடைக்கு போகிறதுக்கு, பிள்ளைங்களை ஸ்கூலில் விடுறதுக்கு ஒரு கார், அவ்வளோதான். ஒரு அஞ்சு ஆறு கார் தான் இருக்குது, அவ்வளோதான் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை.
அவ்வளோ
ஆனால் ஏன்னா இப்போ நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து ஃப்ளைட்டில் வராரு, காரை ஓட்டிகிட்டா வர முடியும் சென்னைக்கு. சரி, சென்னை பங்களாவில் ஒரு காரு, ஒரு டிரைவரு, சிம்பிளாக தான் வாழ்ந்துட்டுருக்காரு. அவர் வந்து பெருசாலாம் ஒன்றும் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, சிம்பிளாக தான் இருக்கார்.
ரொம்ப சிம்பிளா தான் வாழ்ந்துட்டு.
அதை அவரே சொல்கிறாரு, அவரே ஒத்துக்கிறார்ல. வேறு எந்த அரசியல்வாதியும் ஒத்துக்க சொல்லுங்கள், இடம் வாங்கினீங்களான்னு. அது ஒரு நேர்மையாக இருக்கிறதுக்காக ஒரு மனுஷன் இருந்தாலும் இந்த சமூகம் அப்படி தான் ஆகணும்.
அதே மாதிரி வந்து annamalai அவர்களை வந்து இந்த தலைவர் பதவியில வந்து நீக்கிறதுக்கான காரணமே வந்து annamalaiயுடைய அந்த ஒரு வேகம், அவருடைய பேச்சு, இதெல்லாம் தான் காரணம். அதனாலதான் வந்து annamalai வந்து தலைவர் பதவியிலிருந்து நீக்கினாங்க அப்படின்ற மாதிரியும் நிறைய செய்திகள் வந்து வெளியாகிட்டு இருக்கு.
யார் சொல்கிறா அப்படின்னு?
கல்யாண்ராமன் அவர்களும் வந்து போட்டிருந்தாரு.
கல்யாணராமன் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு எந்த பதவிக்கு ரீச் ஆக முடியல, annamalai ரேஞ்சுக்கு ரீச் ஆக முடியலன்றதுனால அந்த ஒரு இதில் பொங்குறாருன்ற மாதிரி தான் நினைக்கிறேன். annamalaiயோட டேலண்ட்டு கல்யாணராமனுக்கு இல்லை. ஆனால் annamalai என்னன்னாலாம் இப்போ போலீஸ் வந்து திருடனை பிடிப்பான், புரியுதா? இது ரிவர்ஸில் இருக்குது. annamalai ஒரு போலீஸ், annamalaiயே கல்யாணராமன் பிடிச்சிட்டாப்புல. பிடிச்சி இந்த டேட்டா கொடு, இதை கொடு, வாட்ச் வாங்கின டேட்டா கொடு அப்படின்னு சொல்லி அந்த வாட்சில் மாட்டினதை, அந்த வாட்ச் தான் சனியன் போல்.
இந்த வாட்ச் விவகாரமும் இப்போ வந்து போயிட்டு
ஏன் தெரியுமா அதில் என்னன்னா, நானே சொல்கிறேன், annamalai இது பார்த்தாருன்னா கூட முதல்ல அந்த வாட்சை தூக்கி போடணும். ஏன்னா அது பழைய இரும்புமா, அது போர்க்கப்பல், அது வந்து ஒரு ஒரு எப்படின்னா ஒரு அபசகனமானது.
அவருக்கு ராசி இல்லாத ஒரு வாட்சா.
ஆமாம், பழைய இரும்பில் செஞ்சதுமா அது. அது வந்தாலே இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டில் சின்ன பிள்ளைங்களாம் சொல்லுவாங்க, ரோட்டில் கிடக்கிற இரும்பெல்லாம் எடுக்காது, அதில் சைத்தான் இருக்கும், அது இருக்கும், பேய் இருக்கும்னு சொல்லுவாங்களா இல்லையா? அது மாதிரி பழைய இரும்பில் செஞ்ச வாட்சை வாங்கினதுலேருந்து தர்த்திரியம் அவர் பிடிச்சது தான். அந்த வாட்சை என்னைக்கு தூக்கி போடுறாப்புலையோ அன்றைக்கி தான் இங்கே வந்து அவருக்கு ஒரு நன்மை வரும். அது போக மந்திரிச்சு தாயத்தை ஏற்று கட்டணும், ஏன்னா இவ்வளோ பேர் கண்ணு வைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவருக்கு பல பிரச்சனைகள் வரதான் செய்யணும்.
annamalai மேல இப்போ தொடர்ச்சியா வந்து நிறைய சர்ச்சைகள் வந்துட்டு இருந்தது. இப்போ மறுபடியும் வந்து இந்த சொத்து குவிப்பு சர்ச்சைகளும் வந்துட்டு இருக்கு.
சர்ச்சையெல்லாம் இல்லைம்மா, வாங்கியிருக்காரு, சேர்த்து வச்சிருக்காரு. ஒய்ஃப் அண்ட் ஹஸ்பண்ட் உண்டியலில் போட்டு வச்சுருக்காங்க. ஒரு எழுபத்தி ரெண்டு கோடி ரூபா தேறி இருக்குது. போய் ஒரு இடத்த சின்னதாக வாங்கியிருக்காரு. இதில் என்ன இருக்குது சர்ச்சை, என்ன இருக்குது?
இல்ல இந்த பிரச்சனையால வந்து கட்சியில இருந்து அவர் வெளியே வருவாரா? அதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா?
அதெல்லாம் என்ன இப்போ எப் இப்போ மோடிஜி, இப்போ அமித்ஷாஜிலாம் அதை விட ஆயிரம் மடங்கு பெரிய ஆளுமா. அவங்கெல்லாம் அவங்க குடும்பத்துக்காக ஒரு மகனுக்காக பிஜிஜிவே எழுதி வச்சிருக்காரு.
ஐசிசி தலைவராக்கி வச்சிருக்காரு. அந்த பையனோட ஃப்யூச்சருக்காக அவர் பேட்டு கூட பிடிக்க தெரியாது, ஆனால் ஐசிசியோட பிரசிடென்ட் ஆக்கி வச்சிருக்காரு. அப்போ உங்கள் தலைவன் நெவலியோ தொண்டை நெவலி தானே, அந்த அடுக்கில் தானே கீழே வரும். அவர் எப்படி அமித்ஷா இவரை குறை சொல்ல முடியும்? திருப்பி ஒரு ஒரு கேள்வி கேட்டாருன்னா என்ன பண்ணும்? சரத்குமார் படத்தில் பார்த்துருக்கீங்களா? நீங்கள் என்ன அவ்வளோ பெரிய அப்பாட்டக்காரன்னு ஏதோ ஒரு கேள்வி கேட்டுருவாங்கல்ல, அதுதான் படத்தோட டேர்னிங் பாயிண்ட்டு.
ஆமா.
அது மாதிரி அமித்ஷா கூப்பிட்டு எப்படி எழுபது ஏக்கர் வாங்கினேன்னா, யோ நீ யோக்கியமான்னு கேட்டால் என்ன ஆகும்? ஸோ அதனால் கேட்க மாட்டாங்க. என்னென்னா அது அவர் அவர் தகுதிக்கு அவர் பண்ணிகிட்ருக்காரு, இவர் தகுதிக்கு அவர் பண்ணிகிட்ருக்காரு, அவ்வளோதான்.
இந்த அளவுக்கு வந்து பாஜகல annamalai வந்து ஒதுக்கி வைக்கிறாங்க.
ஒதுக்கலாம். பா annamalai யை ஒதுக்கிட்டு பாஜக இங்கே திருப்பி ஜீரோவுக்கு போயிருமா? annamalai இல்லாத பாஜக எவ்வளோ கொள்ளை கொள்ளையடிச்சிட்டாருன்னு சொல்லி குற்றச்சாட்டு வந்தாலும் சரி, கொலை பண்ணால் கூட annamalai நாலு பேரை கொலை பண்ணால் கூட annamalaiக்கு இருக்கிற பவர் annamalai. annamalai இருந்தால் தான் அந்த பாஜக இருக்குது. அதுக்காக தான் ரவுடிகளை பூரா சேர்த்து வச்சாங்க. சீனா இருக்கிறவன், இப்போ இது கொலைகாரன், கொள்ளைக்காரன், கட்ட பஞ்சாயத்துக்காரன் பூராத்தையும் கட்சியில் சேர்த்து வச்சார். அதுதான் annamalaiயோட செல்வாக்கே வேறு, அதை யாருமே தடுக்கவே முடியாது.
அவர் வந்து தனி கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் அந்த மாதிரிலாம் பேச.
தனி கட்சியில் ஆரம்பிக்க மாட்டார், தனி கட்சியில் ஆரம்பிக்க மாட்டார். இப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். டிச எல்லாத்துக்கும் டிசம்பர் தான் இந்த வருஷம் எண்டிங்கு, இருபத்தஞ்சி எண்டிங்கில் நிறையா நடக்கும். அப்போ நீங்கள் பார்த்தா நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க.
இவ்வளோ நேரம் வந்து annamalai பத்தி நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிறோம். நன்றி சார்.
கண்டிப்பாக.